Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே பன்னிரண்டு ராசியும் முக்கியமான ஒரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கடக சுக்கிரன் எப்படி களை கட்ட போறாரு உங்க வாழ்க்கையில. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. நம்ம லைஃப்ல ஆசை இல்லாத ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கரெக்டா ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய திசை வருதா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவலை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலை நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு அதிக ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறாங்க. அது இல்லைங்க, இந்த அது இல்லாம இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு வாட்டி சூரியனும் புதனும் இணையும் போது சூரிய புதாதித்ய யோகம் பலமா இருக்குது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே பாருங்க, மகர ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் மகர ராசி என்பது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. தைரியம், தன்னம்பிக்கை, விடாம முயற்சி பண்றது, எல்லா விஷயத்துலயும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க மகரத்துல அதிகமா இருக்கும். நிறைய கற்பனையான குணம் மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். இவங்களுக்கு எல்லா கலைகளுமே பயங்கரமா கத்துப்பாங்க. சொன்னவொடனே அதை செய்யக்கூடிய மனப்பக்குவம் யாருக்குன்னா மகர ராசி என்பது அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, அதாவது வருகின்ற ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி இந்த சுக்கிர பகவான் வர்றாருங்க. இருபதாம் தேதி இருந்து செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்னென்ன ராஜ யோகம் இருக்கு அதுக்கான பதிவு தான் அது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. நீங்க மகர ராசிக்காரங்க உங்க வீடியோ இது முக்கியமான ஒரு தகவலா உங்களுக்கு வரும் இந்த வீடியோ. ஏன்னா உங்களுக்கு எப்போதுமே நட்பு கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தாங்க.
ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும் லைஃப்ல. நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு நிறைய அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. அது இல்லைங்க ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்கெல்லாம், அந்த கலை இசை இதெல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். ஒரு இடத்துக்கு போய் நீட்டா ஒரு பர்சனாலிட்டியா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி போறாங்க பாருங்க, அவங்க ஜாதகத்துல பாருங்க சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் இருக்கும் பாருங்க. அதெல்லாம் சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருந்தா கண்டிப்பா இருக்கும். ஒரு முக லட்சணம் மகாலட்சுமி கடாட்சகம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இது எல்லாமே சுக்கிர பகவான் நல்லா இருந்தா அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். கலைத்துறையில எல்லாரும் சாதிக்கணும்னா கண்டிப்பா சுக்கிர பகவான் கண்டிப்பா அனுகிரகமா வேணும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானை பத்தி தான் பாச பார்க்க போறோம். ஏன்னா பெருங்குண்ட பணத்து குருங்க. தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான் தான். ஒருத்தருக்கு வந்தோன்னா சுக்கிரன் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அதனாலதான் சுக்கிர புத்தி வந்தா டக்குன்னு ஜாதனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா. அப்படிப்பட்ட கிரக பேசி தான் பார்க்க போறோம். கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனல்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு டைரக்டா ஐந்தாம் வீட்டு அதிபதியா வராரு. அஞ்சாம் இடத்துல என்னங்க இருக்கு? நம்முடைய ஆசை இருக்குது ஒண்ணு. அடுத்து பூர்வீக சொத்து இருக்கு ரெண்டு. அடுத்து குழந்தைகள் இருக்கு அஞ்சாம் இடத்துல. இப்போ ஒரு மனிதனுக்கு ஐந்தாம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்தா நம்ம தாத்தா செய்த தர்மம் நம்மளை காப்பாத்துன்னு சொல்லுவாங்க. எப்படி? ஐந்தாம் இடத்துல நம்முடைய பூர்வீக சொத்து, தாத்தாவுடைய தாத்தா பாட்டி உறவு எல்லாமே அந்த ஐந்தாம் பாவம் தான். கலை இசை இதெல்லாமே இந்த ஐந்தாம் பாவம் தான். ஒருத்தர் நல்லா கலை இசையில பெரிய ஆளா ஐந்தாம் பாவம் நல்லா இருக்கணும். காதல் எண்ணத்தை காட்டக்கூடியது ஐந்தாம் பாவம் தான். இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தாங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி. உங்களுக்கு தொழிலை காட்டணும்னா அவர் தான் முடிவு பண்ணணும். எப்படி? ஜாதகத்துல உங்களுக்கு கோச்சாரத்துல கோச்சார கிரகத்துல தொழிலை முடிவு பண்ணணும்னா சுக்கிர பகவானை தான் பார்ப்பாங்க. தொழில் காரகர், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில், மாமனார் மாமியார் உறவு எல்லாமே இந்த பத்தாம் பாவம் தான். இதுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அப்படி சுக்கிர பகவான் பாருங்க, ஏழாம் இடத்துல இருந்து ஒரு ராசியை ஸ்ட்ரெயிட்டா பாக்குறாரு பாருங்க. அவருடைய பார்வை முழுக்க முழுக்க மகர ராசி மேல படுது. எப்போதுமே சுக்கிர பகவான் உங்களுக்கு நட்பு கிரகம், ரெண்டுமே பகை கிரகம் கிடையாது. அப்ப அந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கும்? பயங்கரமான ஒரு டைம் இருக்கு பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு மகர ராசிக்காரங்க சாதிக்க போறாங்க லைஃப்ல. ஃபர்ஸ்ட் நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க மகர ராசி. எப்போதுமே சரி, எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மாவை கொடுத்துருப்பாருங்க. கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல யாருமே பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்மா வேலை செய்யும். எப்ப வேலை செய்யும்? அந்த உங்களுடைய ஜாதகத்துல தசா புத்தின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்குப்பா, இது நடக்காதப்பான்னு எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. கண்டிப்பா அந்த நேர காலம் வரும்போது கண்டிப்பா அது வேலை செய்யும். பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறது எதுல இருக்கு? பரிகாரத்துல இருக்குது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்கு. அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்க ஜாதகத்துல விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனா பார்க்கலாம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது எது? மகர ராசி தான்.
இப்ப பாருங்க, எல்லாருமே ஏன் சொல்றாங்க ஏழரை சனி முடிஞ்சுங்க, ஆனா நிம்மதி இல்லைங்க, ஒரு சரியான ஒரு அனுகூலத்தை இன்னும் கொடுக்கலங்க, வருமான பொருளாதாரம் ரொம்ப நான் கீழே போயிட்டேங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா கடனா, பகையா, வேலையா, தொழிலா, உத்தியோகத்துல தடையா, இது மாதிரி நிறைய பேர் பார்த்தது யாருன்னா கண்டிப்பா மகர ராசியரை பார்த்திருப்பாங்க. ஏன் கடன் வந்துச்சு, என்ன எதனால சொல்றீங்க நீ கடன் இருக்கணும்? நல்லா பாருங்க, கடனுக்குள்ள அதிபதி யாருங்க? புதன் பகவான் தான். புதன் வக்ரத்துல இருந்தாரு. இப்ப ஜூலை மாசம், ஜூன் ஜூலை இந்த ரெண்டு மாசம் பாருங்க, கண்டிப்பா கடன் சுமை, குடும்பத்துல கொஞ்சம் வருமான பிரச்சனை கண்டிப்பா உங்களுக்கு இருந்திருக்கும், இருந்திருக்க கூடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாச்சும் டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்ல பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா ஒரு சிக்கலை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரை இந்த புதனுடைய பார்வைப்பட்டதுனால, செவ்வாயும் கேதும் இணைஞ்சதுனால ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்த ஒண்ணு வீடு இடத்துல பூமியில ஏதாச்சும் பார்த்திருப்பீங்க, இல்ல அம்மா அப்பாவுடைய உடம்பு ஆரோக்கியத்துல தடை வந்திருக்கும், ஏதாச்சும் ஒரு லாப வருமானத்தை கண்டிப்பா தடையை கொடுத்திருப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி கிரகத்துடைய அமைப்பு அப்படி இருந்துச்சுங்க, வேற ஒண்ணும் கிடையாது. லாபம் போய் எட்டாம் இடத்துல போய் மறையறலாமா? மறைஞ்சிருந்துச்சு. உங்களுடைய ஆசை, லாபம், வருமானம், சகோதர சகோதரி உறவு, உங்களுடைய வீடு, இடம், பூமி, வண்டி, வாகன செலவு, இது மாதிரி நிறைய பார்த்தது யாருன்னா நீங்க தான் பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா ஜூன் மாசம், ஜூலை மாசம் இந்த ரெண்டு மாசம் டைம் வச்சு சொல்றேன் பாருங்க, கண்டிப்பா நடந்திருக்கும் பாருங்க. இனிமேல் எல்லாமே டோட்டலா மாறும். ஏன்னா செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூப்பரா உட்காந்துருக்காரு. இப்ப எத்தனை பேருக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது? இப்ப கட்டுங்க வீடு, சர சரன்னு போயிட்டே இருக்கும். இப்ப வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் நீங்க கண்டிப்பா பூமி பூஜை போடக்கூடிய நேரம் உங்க ஜாதகத்துல நல்ல திசா புத்தி நடந்தால் இப்ப இந்த கோச்சார கிரகம் கொடுக்கும், இல்லைன்னா இல்ல. அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ இல்ல தாத்தா எந்த ஒரு சொத்து வழக்கா இருந்தாலும் இந்த வழக்கு பிரச்சனை சரியாகும். ஏன் வழக்கு பிரச்சனை சரியாகும்? எதை வச்சு சொல்றீங்க வழக்கு சரியாகணும்? நல்லா பாருங்க, கடகராசியில கால புருஷனுக்கு நாலாவது வீடு கடகராசில இருந்து சுக்கிரபகவான் நிற்கிறார். சுக்கிரன் ரேச உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப கண்டிப்பா வழக்கு சார்ந்த பிரச்சனை சரி பண்றேன்னு சொல்றாரு. எது அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ எந்த ஒரு சொத்தா இருக்கட்டும், சொத்து சார்ந்த பிரச்சனை வழக்கு இப்போ ஒரு முடிவுக்கு வரும். நான் ஒரு வீடை விற்கணும், இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வரும், இப்ப கொடுப்பாரு உங்களுக்கு. திருமண வாழ்க்கை பாருங்க, காதல் திருமணம் எத்தனை பேர் பண்ணுவாங்க மட்டும் பாருங்க. மகர ராசி எத்தனை பேர் காதல் பண்ணிக்கிட்டீங்க? கண்டிப்பா காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். அடுத்து குழந்தை பாக்கியம் எத்தனை பேருக்கு வேணும்? கண்டிப்பா இந்த காலகட்டத்துல மகர ராசியை பொறுத்தவரை குழந்தை பாக்கியம் கருத்தரிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும். செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள இந்த விஷயம் நடக்கும் பாருங்க. இப்ப அதுக்கான நேரம் பக்காவா இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கா, கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம், கண்டிப்பா வெற்றி உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, வெளிநாடு போறது, வெளியூர் வேற வெளிநாட்டுல வேலை பாக்குறேன், வெளியூர்ல வேலை பாக்குறேன், நான் வேற கம்பெனி மாறல, எனக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, என்னால ப்ரொமோஷன் வாங்க முடியல, வேலை உத்தியோக தடை இருக்கு, இது மாதிரி தடைகள்லாம் நீங்கிரும். இப்ப பாருங்க, வேலை உத்தியோகத்துல நீங்க பெரிய லெவலுக்கு போவீங்க. எப்ப தெரியுமா? கரெக்டா டேட் எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டா ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா வேலை இட மாற்றம், ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு வந்தே தீரும், மாற்று கருத்தே கிடையாதுங்க. வெளிநாட்டுல வேலை பார்த்தா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகலாம், இங்க வேலை பார்த்தா வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா வரலாம். எது எந்த வேலையா இருக்கட்டும், எல்லா வேலைக்கும் ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு.
எந்த பேங்க்ல லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆயிரும். ஏன்னா சுக்கிர பகவான் பாக்குறதுனால இங்க லோன் கிடைக்கும். லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்குது? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா பஞ்சமாதிபதியான சுக்கிர பகவான் உங்க ராசியை பாக்குறதுனால இங்க லாட்ரி யோகம் இருக்குங்கிற வார்த்தையை நம்ம ஆணித்தனமா சொல்ல முடியும். அப்ப ஜாதகத்துல தசாபதி இருந்தா கண்டிப்பா லாட்ரி யோகம் இப்ப அடிச்சே தீரும். வெளிநாட்டு வெளியூர் உள்ள நபர்கள் கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அடுத்து சகோதர சகோதரி உள்ள மன வருத்தங்கள் இருக்கும் பாருங்க, அந்த மன வருத்தம் நீங்களும் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். அதே மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயத்துல மேல் படிப்பு, பட்ட படிப்பு, மெயினா மருத்துவ படிப்புல நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து மெயினா அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட படிப்பு, அடுத்து நெருப்பு சம்பந்தப்பட்ட சார்ந்த விஷயம், மெக்கானிக்கல் சார்ந்த விஷயம், இந்த துறை எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. இது சம்பந்தமா படிக்கிறவங்க நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் முயற்சி பண்றீங்களோ கரெக்டா ஆகஸ்ட் மாசம் முப்பாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலைக்கு மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். கொஞ்சம் தூரத்துல போகக்கூடிய அமைப்பு வரும். யாருக்குன்னா லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலையை மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்ப அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கு. அது கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கு. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாரும் சொல்லுவாங்க ஆறாம் இடத்துல குரு இருக்காரே, என்னங்க குரு ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி அவர் நிக்கக்கூடிய நேரத்துல சுயசாரம் வாங்கி போறாரு. கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல பயங்கரமான ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், உணவு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். கலைத்துறைனா பட்டையை கிளப்புவாங்க. மகர ராசிக்கு பொறுத்தவரை நல்ல டைம் பக்காவா இருக்குது. பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியை கொடுத்தோம். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கணும். முதல் நட்சத்திரத்துல என்னங்க வரும்? உத்திராடத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கம், இது எல்லாமே இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். சொன்ன வாக்க காப்பாற்றக்கூடிய ஒரே நட்சத்திரம் தான் அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க தான். பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, எதுலையுமே நீதி நேர்மையான குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு. இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ பக்கா அமைச்சு கொடுத்தா நல்ல ஒரு எந்த ஒரு தடை இல்லாம நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா அமையுது உத்திராணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு அடக்கமா உடக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கலைத்துறை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், கற்பனை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே பக்காவா வருது. நீங்க எது மூவ் பண்ணாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. அதாவது இந்த திருவோணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா கலைத்துறையோ இல்ல கணவனுடைய ஒற்றுமையோ படிப்பு கல்வியோ வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றமோ கடன் பிரச்சனை தீர்றதோ உடம்பு ஆரோக்கியத்துல நல்ல ஒரு அனுகூலமோ எல்லாமே சூப்பரா அமையுது. அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு பக்காவா அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க எல்லாமே தன்மானத்தோட இருப்பாங்க, தைரியமான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி ரொம்ப கவனிச்சு பேசக்கூடிய நபரா இருப்பாங்க. ஆனா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. மூணு மாசம் வச்சு புழிஞ்சு விட்டாரு. மா அதாவது மே மாசம், ஜூன் மாசம், ஜூலை மாசம் மூணு மாசம் கேட்டு பாருங்க. இவங்க லைஃப்ல ரொம்ப தடை பார்த்தோம். மெயின் மெயினா அந்த ஜூன் மாசமும் இந்த ஜூலை மாசமும் பாருங்க, நிறைய வம்பு வழக்கு பிரச்சனை ஏதாச்சும் ஒரு தடையை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. இல்ல உடல் ரீதியா ஒரு தாக்கத்தை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. இல்ல அரசாங்க அரசு மூலம் நிறைய ஒரு தடைகளை கண்டிப்பா சந்திச்சது யாருன்னா நீங்களா தான் இருந்திருப்பீங்க. இப்ப பாருங்க ஒரு சுப செலவு, சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, ஒரு அப்பாவுடைய சொத்தோ இல்ல உங்க அம்மாவுடைய சொத்தோ க கையில வர்றதுக்கூடிய அமைப்புகள், படிப்புகள் ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு.
ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்க பக்கம் தேடி வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.